இது வரைக்கும் நம்ம பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த பசுமை பூமி வாடிக்கையாளர்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி கொண்டு வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான கான்செப்டு, அதுவும் நீங்கள் இதுவரைக்கும் நிச்சயமாக ஒரு பார்த்திராத ஒரு புதுமைகள் கலந்த ஒரு முக்கியமான நம்முடைய ஒரு வீடியோவை பற்றி பார்க்க போகிறோம் வியூவர்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் வியூவர்ஸ், தென்னை மரத்துக்கு நம்ம ஏன் ஒட்டு கட்டணும், எதுக்காக ஒட்டு கட்டணும்னு சொல்லிட்டு வீடியோவை நம்ம முந்தின வீடியோவில் பார்த்தோம் வியூவர்ஸ். இப்போ நம்ம எப்படி ஒட்டு கட்டுறது, அந்த ஒட்டு கட்டுறதுக்கு முன்னாடி தாய் மரத்தை நம்ம எப்படியெல்லாம் நம்ம தேர்வு செய்யணும், அதை மாதிரிப்பட்ட கோட்பாடுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒட்டு கட்டுற பணியை சீரோடும் சிறப்போடும் நம்முடைய பசுமை பூமியினுடைய ஒரு நிரந்தர ஊழியர் மிஸ்டர் வந்து நம்ம வந்து ரூபன் சொல்கிற அவருடைய தலைமையில் ஒரு பெரிய டீம் ஒர்க்காக நடந்துக்கிட்டு இருக்கு. பசுமை பூமியினுடைய ஒட்டு கட்டுற தொழிலை ரூபன் அவர் மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. நம்ம ஏற போறாரு, ஏறி அதை எப்படி ஒட்டு கட்டுறாரு, அதை எப்படி அந்த கிராஸ் பண்றாரு, இதை பற்றி நம்ம பார்க்கறத பார்க்க போறோம். தம்பி நீங்க இப்போ அந்த மரத்துல போய் ஏறுங்க. வியூவர்ஸ், அவர் மரத்துல ஏறட்டும். இப்போ நான் முதல்ல சொன்னேன், நம்ம அதுக்கு முன்னாடி ஏன் ஒட்டு கட்டணும், நான் முதல்ல சொன்னேன் ஒட்டு கட்டுறதுக்கு தாய் மரத்தை எப்படி சூஸ் பண்ணணும், நம்ம என்ன ரகம் ஒட்டு கட்ட போறோம், அந்த விஷயத்தை பார்க்க போறோம். வியூவர்ஸ், நம்ம பசுமை பூமி வந்து ரெண்டு ரகத்தை ஒட்டு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து சொர்ணவாரி, இன்னொன்று நெட்டக்குட்டை வகையை சார்ந்தது, இன்னொன்று சம்பூர்ணா. அதாவது சொர்ணவாரி எப்படி நாங்கள் ஒட்டு கட்டுறோம்னு சொன்னா, தாய் மரம் வந்து ஈசிட்டி கிழக்கு கடற்கரையோர நெட்டை, அதே மாதிரி சொர்ணவாரியிலையும் தாய் வந்து ரெண்டு தான், தந்தை தான் மாறும். இந்த சொர்ணவாரியில வந்து தாய் வந்து நான் முதலே சொன்னேன், காய் வந்து பிரவுன் கலரான மரத்திலிருந்து நாங்கள் அதை ஒட்டு கட்டுறோம், பிரவுன் கலர் தாய். அதுக்கு முன்னாடி அங்கே பாருங்க காய் வந்து இந்த பாருங்க பிரவுன் கலரா இருக்கும். இதுதான் அதை சொர்ணவாரியினுடைய கோட்பாடு. அதாவது நம்ம தேர்வு செய்யற மரத்துக்கு முத நம்ம என்ன செய்யணும், எப்படி நம்ம மரத்தை தேர்வு செய்யலாம், அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இப்ப இந்த மரத்தை நாங்க தேர்வு செய்துட்டோம். வியூவர்ஸ் நல்லா புரிஞ்சிருங்க, இது ஒரு மிகப்பெரிய கலை. இதை வந்து தாறுமாறுதலாக செய்யக்கூடாது. இப்ப அங்க பாருங்க, அவர் மரத்துல மேல ஏறி அந்த ஒட்டு கட்டுற வேலையை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்ப அவர் செய்யற மரம் பார்த்தேன்னு சொன்னா தாய் மரம் கிழக்கு கடற்கரை தாய் வந்து பச்சை. அந்த காய் எப்படி இருக்குன்னு பாருங்க. காய் பெருசா இருக்கணும், 36 மட்டை இருக்கணும், மரம் வந்து தூர் பகுதி பம்பர வடிவத்தில் இருக்கணும், ட்ரங்கு வந்து நல்லா வந்து மாதிரி இருக்கணும், பொய்ப்பால வரக்கூடாது, சிலந்தி பூச்சி. அதே மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் அந்த வெள்ளை வந்து இதை மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி மரம் 36 மட்டைகளுக்கு குறையாம இருக்கணும். அதே மாதிரி அதில் நோய் பூச்சிகள் இருக்கக்கூடாது, சிலந்தி பூச்சி, வாட நோய், இதை மாதிரிப்பட்ட மரங்கள் இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலே அந்த தேங்காய் வந்து கொலை வந்து மரத்தில் உட்காரணும். ஒரு கொலையில் 20 to 30 காய்களுக்கு குறையாம இருக்கணும். காய் பெருசாக இருக்கணும். காய் ஒன்றோட ஒன்று வந்து கொஞ்சம் நெருக்கமாக இல்லாமல் கலக்க இருக்கணும். அந்த மட்டை ஒடியக்கூடாது. அந்த கொலையினால அந்த மட்டை ஒடியக்கூடாது. அந்த மட்டையை தாங்குற கொலையை தாங்குற சக்தி அந்த மட்டைக்கு இருக்கணும். இதை மாதிரி ஏகப்பட்ட கோட்பாடுகளை நம்ம பசுமை பூமி ஃபாலோ பண்ணி தான் அந்த தாய் மரத்தை சூஸ் பண்ணுறோம். இன்னும் ஒன்று, நாங்கள் பசுமை பூமி வந்து சூஸ் பண்ணுற தாய் மரத்தில் வந்து வெள்ளை ஈக்கள் பூச்சியினுடைய பாதிப்பு கம்மியாக இருக்கும், ஈரியோபைடு சிலந்தி பூச்சியினுடைய பாதிப்பு கம்மியாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலாக அது வறட்சியை தாங்கி வளர்ற மரங்களை தான் நாங்கள் தாய் மரத்தை சூஸ் பண்ணோம். ஏன்னா அதிக நீரோட்டம் உள்ள பகுதி, அதிகம் உரம் வைக்கிற மரங்கள் இருந்து நாங்கள் மேக்சிமம் தாய் மரங்களை எடுக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம இயற்கையாகவே பாரம்பரிய குணமாக அந்த மரத்துல வந்து அதிக காய்க்கிற திறன், உரம் குப்பை சாணி வைக்காட்டும் அந்த மரம் வந்து காய்க்கிற திறன் வந்து அதுல அதிகமா இருக்கணும். இதுதான் நம்ம பசுமை பூமியினுடைய முதல் கோட்பாடு. அடுத்த கோட்பாடு, நம்ம செலக்ட் பண்ற மரங்கள் வறட்சியை தாங்கி வளரணும். தண்ணியை தான் நாங்கள் ரொம்ப கொடுக்க மாட்டோம். இப்ப எங்க தோட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, மூடாக்கு மல்ச்சிங் தோட்டம் முழுவதும் களை. இங்க பாருங்க, இந்த மட்டைகளை அதுக்கு உரமா மாத்துவோம், இந்த இலதலையை உரமா மாத்துவோம். இப்ப பாருங்க, இந்த மரத்துல வந்து எவ்வளவு காய் இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு காய் இருக்குன்னு பாருங்க. நாங்க எந்த உரமும் வைக்கிறது இல்லை. மேக்சிமம் நாங்க இயற்கையான முறையில கெமிக்கல் ஃபெர்டிலைசர் இல்லாம இயற்கையா பாரம்பரியம், அதாவது பணக்காரன் வீட்டு புள்ள கலெக்டர் ஆகிறது முக்கியம் அல்ல, ஒரு ஏழை குடிவாசி ஒருத்தன் கலெக்டர் ஆகி மேல போய் உட்கார்றாங்கன்னா அதான் பாரம்பரியம், அதான் ஜெனட்டிக்கல், பிறவியிலே அறிவு. அதே மாதிரி தென்னை மரத்தையும் நம்ம பிள்ளைகளுக்கு தானா படிக்கணும். அதை அடிக்க வச்சு வச்சு படிச்சு அதை மேதையாக்குறதுனா முக்கியம் அல்ல. இதே மாதிரிப்பட்ட தாய் மரத்தை தான் நாங்கள் சூஸ் பண்ணி எல்லாத்துக்கும் மேல தண்ணி விடாட்டும் வறட்சியை தாங்கணும், மூடாக்கு, இதை மாதிரி தான் நாங்கள் தாய் மரத்தை செலெக்ஷன் பண்ணி இப்ப தாய் மரத்துல வந்து இந்த அடிப்பகுதி பம்பர வடிவத்துல இருக்கணும். இங்க பாருங்க, இந்த தாய் பகுதி இது ஏறக்குறைய ஒரு 7 அடி 8 அடி குறையாம இருக்கணும் இதனுடைய டங்கு பகுதி. அதே மாதிரி இங்கிட்டு போக போக பம்பர வடிவத்துல இருக்கணும். இங்கிட்டு வர வர ஏறக்குறைய ஒரு 3 அடி ட்ரங்க் நமக்கு இருக்கணும். இங்க 6, அதாவது இங்க 6, இங்க 3, மட்டைகளுடைய நெருக்கங்கள் பின்னிக்கிட்டு இருக்கணும். 30 வயசுக்கு மேற்பட்ட மரத்தை தான் வியூவர்ஸ் மேக்சிமம் நம்ம ஒரு மினிமம் ஒரு 30, 35, 40 வருஷம் மரத்தை தான் தாய் மரத்தை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். நிறைய பேர் ஒட்டு கட்டுறேன்னு சொல்லிட்டு சில இடங்கள் நான் போய் பார்த்துட்டு வரேன், கண்ணு மரங்கள்லாம் ஒட்டு கட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து எல்லா மரத்தையும் ஒட்டு கட்டிருக்காங்க. பாரம்பரிய கோட்பாடுகளுக்கு இல்லாமையும் நிறைய பேர் ஒட்டு கட்டுறாங்க. ஆனால் பசுமை பூமி அந்த பாரம்பரிய கோட்பாடுகளுக்கு உட்பட்டு தாய் மரத்தை செலெக்ஷன் பண்ணி நம்ம ஒட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு நீங்கள் மரத்தை செலெக்ஷன் பண்ணதும் அதுக்கு நம்பர் போடணும். இங்கே பாருங்க, இது நம்பர், இது 11, 12, 13, 14, 15, 16ன்னு சொல்லிட்டு அந்த மரங்கள் ஏறக்குறைய நம்ம பசுமை பூமியில 500 வகையான மரங்கள் இருக்கு. அந்த தாய் மரத்தினுடைய ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணணும். அந்த தாய் மரம் என்ன ரகத்தை சேர்ந்ததுன்னு அதை ரெக்கார்ட் பண்ணணும். அதாவது அது என்ன கலரு, பச்சையா இல்லை ப்ரௌனா இல்லை மஞ்சளா இல்லை மிக்சட் கலரா, இதை மாதிரிப்பட்ட கோட்பாடு எல்லாத்தையும் நம்ம ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரி அந்த மேலே ஏறி பாலை வெடிச்சதும் ஒரு வாரத்துக்குள்ள அந்த ஆண் பூக்களை ரிமூவ் பண்ணணும். இவங்க 14, 15வது நாள் ஆண் பூக்களை வந்து ரிமூவ் பண்றதா சொல்றாங்க. பட்டு பசுமை பூமியில வந்து நம்ம ஒரு வாரத்துக்குள்ள ஆண் பூக்களை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பை போட்டு 15, 16வது நாள் அவர் சொன்ன மாதிரி அது வந்து கருவுறுதல் நடக்கும். அப்பதான் சிகப்பா சாறு வடியும். அந்த நேரத்துல நம்ம சொர்ணவாரி நெட்டை குட்டைன்னு சொன்னா தாய் வந்து கிழக்கு கடற்கரையோர நெட்டையில எம்மோடி மலையன் ஆரஞ்சு டுவார்ப்பு தந்தை, அதாவது இந்த சொர்ணவாரி நெட்டை குட்டை ரகத்துல விவர்ஸ் நல்லா புரிஞ்சிருங்க. தாய் கிழக்கு கடற்கரையோர நெட்டை 30 வருஷத்துக்கு மேற்பட்ட மரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன். மகரந்தத்தை எம்மோடி மலையன் ஆரஞ்சு டுவார்ப்பு இருந்து மகரந்த தூளை எடுத்து அதை டெசிகேட்டர்ல வச்சிருவோம். ஒரு பாலை வந்து டெய்லி அந்த 500 மரத்தையும் அந்த 40-50 பேர் அவங்க சுத்தி பார்த்துக்கிட்டே வருவாங்க. பாலை வந்து நாட்டு மரமா இருந்தா 30 நாளைக்கோ 25 நாளைக்கோ ஒரு பாலை வெடிக்கும், உங்களுக்கு தெரியும். பாலை வெடிச்சாலும் அவங்க உடனடியாக அதை இது பண்ணி அதை ஒரு வாரத்துக்குள்ள போய் ஆண் பூக்களை ரிமூவ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா ஆண் பூக்கள் எல்லாமே விழுந்துரும். ஏன்னா அயல்மாந்த சேர்க்கை வகையை சார்ந்ததான் தென்னை மரம், உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்ப தேனீக்கள் வழியாகவோ காற்று வழியாகவோ மகரந்தம் நடக்கக்கூடாது. நமக்கு வீரியமான தாய் தந்தை மரத்திலிருந்து மகரந்த தூளை சேர்த்து அதை ஒட்டு கட்டுறதான் கோட்பாடு. அந்த தாய் ரெண்டாவது பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் இருக்கிற கோட்பாடு இருக்கணும், வறட்சியை தாங்கி இருக்கணும், நிறைய காய் காய்க்கணும், காய் இளநீருக்கும் தேங்காய்க்கும் பயன்படணும், கொப்பரை அடர்த்தியா இருக்கணும், திக்னஸா இருக்கணும், எண்ணெய் சத்து அதிகமா இருக்கணும், அதே மாதிரி இளநீர் தன்மை வந்து டேஸ்டா இருக்கணும், அந்த தேங்காயை சுத்தி அந்த தேங்காய்க்குள்ள இருக்கிற செல்லு கொப்பரா, அந்த இது செல்லுன்னு சொல்லுவாங்க, அவுட்டர் கவர், அதாவது அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் தடிமனா இருக்கணும். அதுக்கு பிறகு அந்த தோடு, அதாவது கஸ்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அந்த கஸ்கு வந்து மெலிசா இருக்கணும். தேங்காய் வந்து ஒரு 600 650 700 கிராம் வந்து ஒரு காய் வந்து வரணும். ஒரு மரத்துல 200 250 கிராம் கொப்பரா வரணும். எண்ணெய் கண்டென்ட் அதிகமா இருக்கணும். இதுக்காக தான் நம்ம ஒட்டு கட்டுறோம். இப்ப நாட்டு மரத்துல உங்களுக்கு வருஷத்துக்கு 12 மட்டை வருதுன்னு சொன்னா, 12 பாலை வருதுன்னு சொன்னா, நீங்க குட்டை ரகம் வருஷத்துக்கு 18 பாலை வரும், 18 மட்டை வரும். ஏன்னா 18 to 20 நாளைக்கு ஒருக்கா பாலை வரும். நெட்ட மரம் வந்து 25 to 30 நாளைக்கு ஒருக்கா பாலை வரும். அதுக்காக தான் இந்த மகரந்தத்தை எதுக்கு நம்ம சேர்க்கிறோன்னு சொன்னா, அதாவது மரம் வீரியமா காய்க்கணும், காய் பெருசா இருக்கணும், வறட்சியை தாங்கி வளரணும், 15 மட்டை வரணும், 15 பாலை வரணும். அப்ப காய்கள் வந்து அதிகமா கூடணும். எல்லாத்துக்கும் மேல நாட்டு மரம் 5 வருஷத்துல காய்ப்பு வரும்னு சொன்னா, நீங்க நெட்டை குட்டை கிராஸ் பண்ணின்னு சொன்னா நிச்சயமாக 4 வருஷத்துல காய்ப்பு வரும். ரெண்டாவது, இது வறட்சியும் தாங்கி வளரும், நோய் பூச்சிக்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்ப்பு திறன் கூட வரும். இப்ப நாடு வந்து 150 காய் காய்க்குதுன்னு சொன்னா, நெட்டை குட்டை கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு 50 காயின்னு சொன்னா, ஒரு 60 வருஷம் காய்க்கிற மரத்துல எவ்வளவு காய்கள் எக்ஸ்ட்ரா வருதுன்னு நீங்க கணக்கு பண்ணுங்க. அதுக்காக தான் நம்ம ஒட்டு கட்டுறது. எதுக்கான்னு சொன்னா வீரியத்தை பாதுகாக்கிறதுக்கும், சீக்கிரம் வருமானம், சீக்கிரம் வந்து அதிக காய்கள், திரட்சியான கொப்பரை, என்ன சத்து இருக்கணும், அதுக்காக தான் நம்ம ஒட்டு கட்டுறோம். இப்ப நம்ம சொர்ணவாரி நெட்டக்குட்டைய தாய் ஈசிட்டு தந்தை வந்து நம்ம முதல்ல சொன்ன எம்ஓடி, அதே இது நாங்க இன்னொரு ரகம் வச்சிருக்கோம் சம்பூர்ணா. சம்பூர்ணா என்னன்னு சொன்னா தாய் வந்து ஈசிட்டி தான். கிழக்கு கடற்கரையோர நெட்டையில காய் வந்து பச்சையா தான் நாங்க தேர்வு பண்ணோம். அதாவது இதுல சிரஞ்சீவி ஒண்ணு, சாரி சொர்ணவாரியில நாங்க தாய் வந்து பிரவுன் கலரா இருக்கும் காய். நான் முதல்ல சொன்னேன் அதே மாதிரி இருக்கும், பட்டு அதே மாதிரி இருக்கும், பிரவுன் கலரா இருக்கும் காய். பட்டு இந்த சொர்ணவாரி வந்து ப்ரௌனா இருக்கும், சம்பூர்ணம் வந்து காய் பச்சையா இருக்கும். இங்க பாருங்க, இப்ப அவர் மேல இருக்கிற மரம் வந்து சம்பூர்ணா. இதுல தந்தை எதுன்னு சொன்னா மலையன் கிரீன் டுவார்பு, அதாவது அம்பாடி பச்சையினுடைய தந்தை வந்து மலையன் கிரீன் டுவார்பு. அம்பாடி பச்சையை தான் இதுல வந்து நம்ம வந்து தந்தையா தேர்வு பண்ணி நம்ம வந்து இது ஏன் வந்து பிரவுன் பச்சையை தேர்வு பண்றோம்னு சொன்னா, இந்த பச்சை ரகம் வந்து காய் பெருசாவும் இருக்கும், ரெண்டாவது இளநீருக்கு. அதனாலதான் ஏன்னா கலர் வந்து பச்சை தன்மையா இருக்கும் போது வியாபாரிகள் இளநீருக்கு விரும்பி வாங்கிட்டு போறதுக்காக தான் சம்பூர்ணாவை வந்து பச்சை மரம் ஈசிட்டி கிரீன்ல மலையன் கிரீன் டுவார்பை வந்து கிராஸ் பண்ணுறோம். இது வந்து சொர்ணவாரியில் வந்து ப்ரௌன் கலரில் காயில் எம்ஓடியை கிராஸ் பண்ணுறோம். அடுத்து கிராஸ் பண்ணி நான் முதலே சொன்னேன், பாலை விரியும், ஆண் பூக்களை ரிமூவ் பண்ணணும், பை போடணும். அதுக்கப்புறம் 15, 16, 17, 18 நாட்களில் ஏறணும். சிகப்பாக சாறு ஒடியும் போது மகரந்த தூளை சேர்க்கணும். அதுக்கப்புறம் திரும்ப பை போடணும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் முடிஞ்சதும் பையை அவுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மட்டையில் கிராசிங் டேட்டு, எத்தனை குறும்பை இருக்கு, அந்த மரத்தினுடைய தன்மை என்ன, அந்த மரத்தை போட்டு ஒரு பெரிய ரெக்கார்டை நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். அந்த ரெக்கார்டு வந்து இப்போ ஆஃபீஸில் இருக்கு. நீங்கள் எப்போ வந்து கேட்டாலும் நீங்கள் வாங்குகின்ற கண்ணினுடைய தாய் எது, தந்தை எது, எங்கே நீங்கள் தென்னங்கன்று வாங்க போனாலும் தயவு செய்து நெட்டை குட்டை கொடுக்கறதுக்காக நிறைய போர்ஜரி பண்றாங்க. தயவு செய்து வாங்காதுங்க. நீங்க ஒட்டு கட்டுறதை நேரடியாக போய் பாருங்க. அந்த ஆணையும் பெண்ணையும் பாருங்க. தாய் மரம் எது, தந்தை மரம் எது, எதிலிருந்து மகரந்த தூள் எடுத்தீங்க, எப்படி ஒட்டு கட்டுறீங்க, எப்படி சேர்க்குறீங்க, இதெல்லாம் பார்த்து 12வது மாதம் வந்ததும் அவர் சொன்ன மாதிரி அந்த கொலையை கயிறு கட்டி இறக்கி அதுக்கு பிறகு வந்து அதை முளைக்க போட்டு அதிலிருந்து நிறைய ஒரு 3வது மாதம் முளைக்குதுன்னு சொன்னா 6வது 7வது இலை பிரியணும். அதாவது 3வது இலை வந்து அந்த செதில் இலைகள் லேமினேட் இலையா வந்து அதுக்கப்புறம் லீப் வந்து கிளப்டட் லீப்பா மாறும். இப்படி இருக்கும் கத்தி மாதிரி. அந்த கன்றுகளை நம்ம காமிக்கிறோம். அதை மாதிரி இருக்கணும். அதை மாதிரி தேர்வு செய்து தான் நம்ம நெட்டை குட்டையா ஒட்டு கட்டுறது எல்லாமே நெட்டை குட்டையா மாறாது. அந்த நெட்டை குட்டை ஒட்டு கட்டுறதுலையும் ஏறக்குறைய முளைப்பு திறன் 80% தான் முளைக்கும். 100க்கு 80% தான் முளைக்கும். அதுலேயும் 10% 20% மைனஸ் ஆகும் போது 100க்கு 60 to 70% தான் ஒரிஜினல் நெட்டக்குட்டையாக மாறும்.
மாறும்.
இந்த கோட்பாடுகளுக்கு பிறகுதான் பசுமை பூமி நெட்டக்குட்டையை விவசாயிகளுக்கு சப்ளை பண்ணி செய்துகிட்டு இருக்கோம். விவஸ் நம்ம இதுவரைக்கும் இப்போ நம்ம அந்த தம்பி வந்து ஒட்டு கட்டுறதை பற்றி இப்போ நம்ம வந்து வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தாய் மரத்தை எப்படி தேர்வு செய்யணும், எப்படி ஒட்டு கட்டணும், அதில் மகரந்த தூளை எப்படி செலக்ட் பண்ணணும், ஏன் ஒட்டு கட்டுறோம், ஏன் மகரந்த தூளை வந்து வீரியமான மரத்திலிருந்து எடுக்கணும், நெட்டக்குட்டை ஒட்டு கட்டுறதுனால நமக்கு என்ன பயன், நமக்கு இதெல்லாம் விவரமாக நம்ம பார்த்தோம் விவஸ். இப்போ நம்ம விவஸ் இந்த ஒட்டு கட்டுற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
சொல்லவா சார்? வணக்கம் சார். தாய் மரம் வந்து தேர்ந்தெடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷ மரம் இது. 50 வருஷ மரத்தில் வந்து இப்போ நாங்கள் ஒட்டு கட்ட போகிறோம். இப்போ எங்களுடைய சிப்பந்திகள் ஏறி ஒட்டு கட்டுவாங்க. அதை நீங்கள் பாருங்கள். நல்ல குறும்பைகளை தேர்ந்தெடுத்து அது மகரந்தத்தை வந்து சேர்ப்பாங்க. அது கொஞ்சம் நல்லா பாருங்க சார். வாங்க வாங்க போமா.
இப்போ தாய் மரத்தில் ஏறுறாரு. ஏறி இப்போ சிஓடி மகரந்தத்தை வந்து அந்த தாய் மருத்து இதில் வந்து இணைக்க போகிறாரு.
10 மணிக்கு கம்பெனி வந்து இந்த ஏர்டெல் சிம்மு ஆக்டிவேட் பண்ணி ஆகணும். அதனால் ஏர்டெல்.
23 குறும்பை. ஆ வா. இப்போ ஆண் பூவை உருவிட்டாப்புல. உருவின பிறகு குறும்பை எண்ணியாச்சு. எண்ண பிறகு பை போடுவாப்புல. இப்போ பை போடுங்க. 23 குறும்பையா? 23 குறும்பைக்கு பை போடுறாரு சார்.
அப்புறம் மரத்து நம்பர் வச்சுக்கல. இப்போ பை போட்டு முடிச்சாச்சு. முடித்து மூணாம் நாள் ஏறி அந்த மகரந்தம் சேர்க்குறது தேன் துளிகள் மாதிரி அந்த குறும்பையில் வரும். அப்போ தான் நம்ம வந்து நம்ம மகரந்தம் சேர்க்கணும். மூணாம் நாள் நம்ம ஆளுங்க ஏறுவாங்க.
இப்போ நம்ம தாய் மரத்தில் போயிட்டு ஒட்டு கட்டுனது, மகரந்தத்தை இணைச்சது, பை போட்டது, அந்த ஆண் பூக்களை ரிமூவ் பண்ணுறது, மரத்துக்கு நம்பர் போட்டது, அதுக்கு முன்னாடி தேவையில்லாத பொய்ப்பாலைகள், இப்போ எம்டி பாலைகள், மரத்தை சுத்தம் பண்ணுறது, இதை மாதிரிப்பட்ட வேலைகளை எல்லாத்தையும் பார்த்தோம். விவசாய கரெக்டாக வந்து எப்படி ஒரு பெண் கருவுறதுலேருந்து 10வது மாதம் ஒரு அழகான குழந்தையை பெற்று எடுக்கிற மாதிரி தென்னை மரமும் 10 to 12வது மாதம் ஒரு அழகிய காயை நமக்கு கொடுத்துரும். அந்த காயை முளைக்க போட்டு 3வது மாதத்திலிருந்து அது முளைப்பு திறன் வரும். அந்த 3வது மாதத்திலிருந்து ஏறக்குறைய 6 மாதத்துக்குள்ள நம்ம 6 to 7வது மாதம் நம்ம அந்த தரமான கன்றுகளை எடுத்து அதை நம்ம விவசாயிகளுக்கு கொடுத்து விவசாயிகள் தங்களுடைய தோட்டத்தில் சாகுபடி செய்யலாம். இப்போ விவசாய அந்த வகையில் நம்ம பசுமை பூமியில சொர்ணவாரி சம்பூர்ணான்னு 2 நெட்டை குட்டையை பார்த்து பற்றி பார்க்க போகிறோம். முதலே சொன்ன சொர்ணவாரின்னு சொன்னால் தாய் வந்து கிழக்கு கடற்கரையோர நெட்டையில ப்ரௌன், அதில் எம்ஓடி. தந்தைன்னு சொன்னால் கிழக்கு கடற்கரை நெட்டை கிரீனில் நம்ம வந்து மலையன் கிரீன் டோர்பை ஒட்டு கட்டி நம்ம ப்ராஜினியை கிரியேட் பண்ண போகிறோம். இப்போ தரமான கன்றுகளை நான் முதலே சொன்னேன், நீங்கள் கட்டுற அனைத்து தென்னங்கன்றுகளும் முளைக்கிறது இல்லை, அதில் 80% தான் முளைக்கும். அதுலேயும் நம்ம 20% நம்ம டிஸ்கார்ட் பண்ணி வீரியமான கன்றுகளை எப்படி தேர்வு செய்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம பார்க்கறது இங்கே பாருங்க விவர்ஸு, இது வந்து நம்ம பசுமை பூமியில வழங்குகின்ற இது வந்து நம்முடைய 3 மாத கன்று தான். பட்டு 6வது 7வது இலையில தான் கன்றுகளை நம்ம விற்கணும். பட்டு கன்று டிமாண்டாக இருக்கிறதுனால முதலே நமக்கு வீரியம் தெரியும். நான் முதலே சொன்ன மாதிரி 3 மாதமா இருந்தாலும் நம்ம அதை வீரியத்தன்மை எப்படி கண்டுபிடிக்கிறோன்னு சொன்னா இங்க பாருங்க, இது முதல் செதில, இத பாருங்க முதல் செதிலையை காமிக்கிறோம். அடுத்து இந்த ரெண்டாவது செதில, இது வந்து இடம்புரி, அதாவது இப்படி போகுது பாருங்க. முதல் இலை, ரெண்டாவது இலை, மூணாவது இலை இதை மாதிரி வரணும். இதுதான் அதாவது இது லேமினேஷன் சொல்றது. செதில் இலையில இதுல வந்து இலை வராது. வீரியமான நெட்டை குட்டையில இந்த பாருங்க மூன்றாவது இலை இதை மாதிரி கத்தி மாதிரி வரும்.
இது அடுத்து இது வந்து அடுத்து கரெக்டாக 6வது டு 7வது இலை வெடிக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக இந்த கோட்பாடு சரியாக இருந்தால் நிச்சயமாக 6வது டு 7வது இலை கண்டிப்பாக வெடிக்கும். இது கண்டிப்பாக 36 டு 40 மட்டையில் பாலை வரும். அப்போ ஏறக்குறைய 12, 24, 36, ஒரு 3.5 டு 4 வருஷத்துக்குள்ள அனைத்து மரமும் இது காய்ப்பு வரும். கண்டிப்பாக 200 காய்களுக்கு குறையாம காய்க்கும். தேங்காய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. 250 காய்களுக்கு மேலே காய்க்கும். கொப்பரை அடர்த்தியாக இருக்கும், எண்ணெய் சத்து கூட இருக்கும். இளநீக்கு கூட ஓரளவு பயன்படுத்தலாம். இது நம்ம பசுமை பூமியால் தயாரிக்கப்படுகின்ற சம்பூர்ண நெட்டை குட்டை வகையை சார்ந்தது. விவர்ஸ், இதுதான். இந்த பாருங்க, இந்த காலர் ரீஜியன் இதை மாதிரி தடிமனாக இருக்கணும். 7வது மாத கண்டு கண்டிப்பாக 10 சென்டிமீட்டர் இருக்கணும். இது இப்போ வந்து நமக்கு வந்து ஏறக்குறைய 3வது மாத கண்டு, 4வது மாத கண்டு, அதனால கொஞ்சம் 8 6 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர் தான் இருக்கும். இதை மாதிரிப்பட்ட கோட்பாடுகளை பார்த்து தான் நம்ம கண்டுகளை போட்டால், ஏன்னா இது ஒரு வருட பயிர் இல்லை, 2 வருட பயிர் இல்லை, இது வந்து 100 வருட பயிர். தரமான விதை தேர்வுல நீங்க தப்பு நடந்ததுன்னு சொன்னா உங்களுடைய சகாப்தமே தப்பா போயிடும். ஏன்னா அலிதாவார மயம் 1000 இருந்தால் அரசனுக்கு சமம். ஆகையால் விவர்ஸ், இதை மாதிரிப்பட்ட மரத்தை நீங்க தேர்வு செய்ய, கண்டுகளை தேர்வு செய்யலாம். அடுத்தபடியாக நம்ம இன்னொரு கண்டுகளை பார்க்குறோம். இது இங்க பாருங்க, சொர்ணவாரி தாய். நான் முதலே சொன்னேன், கிழக்கு கடற்கரையோர நெட்டையில இது வந்து எம்மோடி மலையன் ஆரஞ்சு. இதுவும் அதே மாதிரி தான். இங்க பாருங்க, இதுவும் வளம் புரிய இடம் புரியாதான் வருது. 1, இங்க பாருங்க, செதில் இலையை பாருங்க, 1 2, இங்க பாருங்க மூன்றாவது இலை இது இங்க பாருங்க, இப்படி வரணும்.
2 3
இந்த பாருங்க, இது இந்த பாருங்க, இது மூன்றாவது இலை வந்து இதே மாதிரி தண்டு வந்துச்சுன்னு சொன்னா அது ஆண் கேரக்டர் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
கத்தி மாதிரி
இதுதான் உண்மையான கிராஸ். சில இதில் ஆண் கேரக்டர் கூட இருக்கும், ஆண் ரத்தம் பெண் ரத்தம்னு இருக்கும், கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். பட் 80% கண்டுகள் நம்முடைய முளைப்பிலேயே உண்மையான நெட்டக்குட்டை கிராஸ் ஆகியிருந்தா நிச்சயமாக 1 இதுக்குள்ள இதை பாருங்க, 1 செதிலை பாருங்க, 1 2 மூன்றாவது செதில இதை மாதிரி இருக்கும், இதை மாதிரி வரணும். இது வந்து சொர்ணவாரி நெட்டக்குட்டை வகையை சார்ந்தது. ஆகையால் விவர்ஸ், இப்போ நம்ம இதுவரைக்கும் ஏன் ஒட்டு கட்டணும், எதுக்காக ஒட்டு கட்டணும், அந்த ஒட்டு கட்டினால் நமக்கு என்ன பயன், இதை மாதிரிப்பட்ட நிறைய விஷயங்களை நம்ம இது பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி இங்கே கொண்டு வாங்க தம்பி. இப்போ இந்த மார்க்கை காட்டுங்க, மார்க்கர்.
வந்து மார்க் எடுத்துக்கோங்க.
இப்போ இவங்க அதை பைய எடுங்களா, அந்த பைய.
பை பை
இப்போ மரத்தில் மேலே ஏறும்போது அவங்க இதை மாதிரி ஒரு பை போட்டு அந்த பையில மார்க்கர் எதுக்குன்னு சொன்னால் அந்த மட்டையில் அந்த பாலை விரிஞ்ச டேட்டு, நம்ம எத்தனை குறும்பை கிராஸ் பண்ணுறோம், அடுத்து வந்து பையை எப்போ அவுக்குறோம், அந்த மட்டையினுடைய எண்ணிக்கை என்ன, இதை மாதிரி அந்த ரெக்கார்டு போட்டு மெயின்டைன் பண்ணுறதுக்காக மார்க்கர் வச்சுருப்பாங்க.
அதை வண்டு பிடிச்சி போட்டு வந்துடலாம்.
அடுத்தபடியாக
வண்டு
வண்டு, அதே மாதிரி நம்ம வந்து மரத்தில் வண்டு இருக்குது, பூச்சி இருக்குது, இதை மாதிரி இருந்தால் கூட நம்ம அதை வந்து நம்ம உடனடியாக க்யூர் பண்ணிடலாம்.
இந்த வந்து அந்த
அடுத்தபடியாக இந்த நோட்டில் சில குறிப்புகள் எழுதுவாங்க. அடுத்தபடியாக மகரந்த தூளுங்க.
இது
இது வந்து சில குறிப்புகள் உள்ள எழுதுவாங்க. இந்த பாருங்க மகரந்த தூள் இதை மாதிரி. இதுதான் முதலே சொன்ன மாதிரி 2 பை வச்சிருப்பாங்க. பச்சைன்னு சொன்னால் அதுக்கு மலையின் கிரீன் டோர்ப்பை கிராஸ் பண்ணுவாங்க. ப்ரௌன் கல்லுன்னு சொன்னால் எம்ஓடியை கிராஸ் பண்ணுவாங்க. இப்போ இவர் இந்த மரத்தில் இப்போ ஏறுனதுல இங்கே பாருங்க, காண்டாமிருக வண்டு அந்த மரத்தில் இருந்துச்சு. இதனால நமக்கு இந்த கிராஸ் பண்ணும்போது இந்த மாதிரி காண்டாமிருக வண்டுகளையும் நம்ம இதை உடனடியாக கட்டுப்படுத்தலாம். இதை மாதிரி உங்கள் தோட்டத்தில் உள்ள காண்டாமிருக வண்டுகள் பராமரிப்பு முறைகள், சோப்பு கூன் வண்டு இந்த பிடிக்கிறதுக்கு வாளி, இதனுடைய தொழில்நுட்பங்கள், இதை எப்படி கட்டுப்படுத்துறது, இதை மாதிரிப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும் நம்ம பசுமை பூமி வழங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து ரைனோசரஸ் பீட்டுன்னு சொல்கிறது. இங்கே பாருங்கள், ரொம்ப ஹார்டாக இருக்குது. இது வந்து கட்டுப்பட சாகாது அவ்வளோ ஈஸியாக. இதை கொல்றதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கொல்லலாம். இப்போ தம்பி அதை வந்து அந்த பனியை அவர் வந்து கில் பண்ண போகிறாரு. இதை எப்படி கில் பண்ணுறாருன்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா இது வந்து சீக்கிரம் சாகாதுங்க. ஏன்னா அந்த தோடு எலக்ட்ரான் சொல்கிறது ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ இவர் அதை வந்து பாருங்க, இதை மாதிரி கில் பண்ணால் கூட இது மூவ் ஆகிட்டே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் சாகாது. இது ஒரு half an hour 1 hour ஆகும் இது சாகிறதுக்கு. இது விவசாயிகளுடைய, தென்னை விவசாயிகளுடைய மிகப்பெரிய எதிரி. அதை மாதிரி சோப்பு கூணுண்டு. இதை மாதிரி விவசாயம் நம்ம இது வரைக்கும் அந்த தாய் மரம் செலெக்ஷன் பண்ணுறது, குறும்ப உதுறது, இது கிராசிங் பண்ணுறது, அடுத்து எப்படி முளைக்க போடணும், அடுத்து எப்படி நம்ம வீரியத்தை கண்டுபிடிக்கிறது, வீரியத்தை கண்டுபிடிக்கிற தொழில்நுட்பத்தையும் நான் பசுமை பூமி மட்டும்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். விவர்ஸ், இது வரைக்கும் நம்ம சொர்ணவாரி சம்பூர்ண நெட்டக்குட்டையை பற்றி தெளிவாக பேசுகிறோம். இதுக்கு மேலே இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நம்ம ரூம் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அவருக்கும் போன் அடிங்க. பசுமை பூமியினுடைய ஹெல்ப் நம்பருக்கும் அடிங்க. தயவு செய்து ஒவ்வொரு விவசாயிகளும் தென்னங்கன்றுகளாக இருந்தால் நாற்றகமாக இருக்கட்டும், நெட்டக்குட்டையாக இருக்கட்டும், குட்டை நெட்டையாக இருக்கட்டும், அனைத்தும் நம்ம பசுமை பூமிக்கு வாங்க. ஒரு தடவை எங்கள் பசுமை பூமியை பார்த்து எங்களுடைய நண்பகத்தன்மையை பார்த்த பிறகு நீங்கள் சாகுபடி செய்து கடன் இல்லாமல் மன மகிழ்ச்சியோட அனிதாவ மரம் 1000 இருந்த அரசனுக்கு சமம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.